அரசியல் என்பது என்ன என்கின்ற தலைப்பில் நாம் தமிழர் கட்சியின் வரலாற்று சிறப்புமிக்க பொதுக்கூட்டம் சுரண்டை மண்ணில் நடக்கிறது. கிட்டத்தட்ட சுரண்டை மண்ணில் அண்ணன் செந்தமிழ் சீமான் அவர்கள் கால் பதித்து சரியாக பத்து ஆண்டுகளுக்கு பிறகு இதே மண்ணில் அண்ணன் சீமான் அவர்கள் இன்று நம் ஊருக்கு வருகிறார். அரசியல் என்பது என்ன? இரண்டே காரணத்துல சொல்றேன். ஏதோ ஒரு திருநெல்வேலி மாவட்டத்துல ஏதோ ஒரு சின்ன கிராமத்துல பிறந்த எங்களை போன்ற ஒரு சின்ன பிள்ளைகளை மேடைகளை ஏற்றி இங்க இருக்கக்கூடிய எல்லாரையும் அரசியல் படுத்தி இங்க இருக்கக்கூடிய மண்ணு, மக்கள், மலை, சாதி, மதம் கடந்து எல்லாரையும் ஒரு தாய் மக்களாக நேசிக்க வைத்து அனைவருக்கும் சம வாய்ப்பை கொடுத்து இந்திய அரசியல் வரலாற்றிலேயே பெண்களுக்கும் ஆண்களுக்கும் சமத்துவ அரசியல் தந்த ஒரே அரசியல் கட்சி நாம் தமிழர் கட்சி தான். அதுதான் அரசியல் என்பது என்ன. இதே மாதிரி நேற்று நடந்த ஒரு சம்பவம், திமுக கட்சி சார்பாக கீழப்பாவூர் பேரூராட்சியில ஒரு கூட்டம், அம்மையார் கனிமொழி வந்தாங்க. அரசியல் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. என்ன பொதுக்கூட்டம்னா மொழிப்போர் ஈகைகளுக்கான வீர வணக்க நிகழ்வு. நேற்றைய தினத்துல மொழிப்போர் ஈகைகள் ஜனவரி இருபத்தி அஞ்சு ஜனவரி இருபத்தி ஆறு தேதி கீழப்பாவூர்ல அந்த நிகழ்வு. அம்மையார் கனிமொழி வராங்க. மகளிர் பாசறையுடைய தலைவி மண் மாண்புமிகு பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழி அவர்கள். அந்த நிகழ்வுல திமுக கட்சியை சார்ந்த மாநில சிறுபான்மை துணை செயலாளர், அவர் பேர் சாகுல் ஹமீது. அவர் என்ன பேசுறாருன்னா மொழிப்போர் ஈகைகளை பத்தி வரலாற்று பூர்வமான சிறப்புகளை பத்தி பேசிட்டு போறார். அவர் என்னன்னா சாகுல் ஹமீதுக்கு அண்ணன் சீமான் பேச்சை கேட்டிருப்பாங்க. அந்த பேச்சை கேட்டதை அப்படி மேடையில கக்கிக்கிட்டு இருக்காரு. அதை பேசிக்கிட்டே இருக்கும்போது கீழே இருக்கக்கூடிய உடன்பிறப்புகள் முழுக்க இருக்கு வயிறு எரிய ஆரம்பிச்சிருச்சு. என்ன காரணம்னா அந்த கூட்டத்துல அறிவாளி ஒருத்தர் சாகுல் ஹமீது, அதாவது வந்த அண்ணன் ஜெய ஜெயபாலனா இருக்கலாம், இல்ல இங்க இருக்கக்கூடிய திமுக ஒன்றிய செயலர், இணை செயலர், எல்லா செயலருமே அக்கா கனிமொழி வாழ்க, டாக்டர் கலைஞர் கருணாநிதி வாழ்க, ஐயா ஸ்டாலின் வாழ்க அப்படி பேசியிருந்தாங்க. ஒரே ஒரு தமிழன், பச்சை தமிழன் சாகுல் ஹமீது மட்டும்தான் மொழிப்போர் ஈகைகளை பத்தி பேசினாரு. அந்த மொழிப்போர் ஈகைகள் வரலாற்றை பத்தி பேசும்போது இங்க அவங்களை பத்தி பேச வேண்டிய அவசியம் கிடையாது, கனிமொழி பத்தி மட்டும் நீங்க பேசிட்டு போங்கன்னு சொல்லி சொல்றாங்க. ஆனால் இதே மேடையில் நாங்க சொல்றோம், எங்க அண்ணன் சீமானவர்களுடைய பெயரை உச்சரிக்காமலே நாம் தமிழர் கட்சி கொள்கை, நாம் தமிழர் கட்சியின் வரலாறு, நாம் தமிழர் சித்தாந்தத்தை பத்தி மூன்று மணி நேரம் இல்ல முப்பது நாட்கள் ஆனாலும் தொடர்ச்சியாக பேசுவதற்கு எங்களிடம் சித்தாந்தம் இருக்கிறது, கொள்கை இருக்கிறது, எங்களிடம் கோட்பாடு இருக்கிறது. நாளைக்கு இதே கூட்டத்துல, நாளைக்கு இதே இடத்துல திமுக கட்சி கூட்டம் போடும் போதுதான் நாங்க அன்போடு வரவேற்கிறோம். ஒன்னே ஒன்றான் சொல்றோம், நீங்க கூட்டம் போடுங்க. ஒரே ஒரு சவால், இங்க இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளருக்கு ஒரே ஒரு சவால் சொல்றோம், நீங்க இந்த நாளைக்கு போடக்கூடிய கூட்டத்துல உங்க தலைவர் ஸ்டாலினுடைய பெயரையும் கனிம ஸ்டாலின் வாழ்க, கருணாநிதி வாழ்க, கனிமொழி வாழ்கன்னு சொல்லி பேஸ் சொல்லி அந்த வார்த்தை மட்டும் இல்லாம ஒரு கூட்டத்தை நீங்க முடிச்சிருங்க. இங்க இருக்கக்கூடிய மக்கள் உங்களை நேசிப்பாங்க. அதாவது கூட்டம்னா இங்க இருக்கக்கூடிய மக்களுடைய பிரச்சனை பத்தி பேசணும், அதை பத்தி கிடையாது. முழுக்க முழுக்க தலைவர் வாழ்க, ஸ்டாலின் வாழ்க, இதுதான் நீங்க அரசியலாக இருந்துகிட்டு இருக்கு. அதை மாற்றி ஒரு தூய அரசியலை இந்த மண்ணில படைக்க காத்திருக்கும். அதற்காக நீங்க ஒரு வாய்ப்பு கொடுங்க. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.